Gangai Nachiyar அத்தியாயம் இரண்டு. தங்களது கற்பு அநியாயமாக பறி போகிவிடுமோ என்கின்ற அவதி பதைப்பில் பெண்கள் அவல குரல் எழுப்பி மானத்துடன் போராடி கொண்டிருந்த அந்த இருட்டு வேளையில் நல்ல வேளையாக தீப்பந்தங்களின் வெளிச்சம் உதவ நாராயண தேவனின் குதிரை நாகாஸ்திரமாக பாய உடன் பத்து குதிரை வீரர்கள் பக்கபலமாக தொடர அதுவரை மன்மத லீலையை அரக்கத்தனமாக அரங்கேற்றி கொண்டிருந்த சேது நாட்டு ஒற்றர்கள் ஏதோ கட்டி போட்டுவிட்டு வந்த நாயக்க வீரர்கள் தாம் எவ்வாறோ கட்டவிழ்த்துவிட்டு பின் தொடர்ந்திருக்கிறார்கள் என்று கவனித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட தோழிகள் அரக்கத்தனமான அவர்களின் பிடிகளிலிருந்து மூச்சு பதற விடுபட்டு ஒதுங்கி ஓடினர். புரவியின் சேனத்தை பலம் கொண்ட மட்டும் இழுத்து நிறுத்த முயல்கிறான் நாராயணத்தேவன். வந்த வாயு வேகத்தை தெரிவிப்பது போல அந்த நீல குதிரை வானத்திரை கனைத்து முன்னங்காலை உயர்த்தி வாயில் விழாழி தள்ள நின்று தடுமாறி மீண்டும் நிலைக்கு வந்தது. ஏனைய குதிரைகள் நிற்க முடியாமல் சுற்றி சுற்றி வருகின்றன. நீலப்புரவி சகிதமாக வந்தவனை உற்று நோக்குகிறார்கள் சேது நாட்டு ஒற்றர்கள். யார் இவன்? யார் இந்த வீரர்கள்? பார்த்தால் கட்டி போட்டுவிட்டு வந்த நாயக்க வீரர்கள் மாதிரி தென்படவில்லையே. அப்போது குடிசைக்குள் வீல் என்ற கூக்குரல் கேட்டது. அடுத்த கணம் நீலப்புரவியின் விழாவில் இரண்டு கால்கள் உதைக்க நாகாஸ்திரம் குடிசை படலை பீத்து கொண்டு உள்ளேயே நுழைந்துவிட்டது. அந்த எதிர்பாராத நுழைவை கண்ட மலையப்பன் முதலில் மருண்டாலும் அடுத்து கொஞ்சமும் தாமதியாமல் வாளை உருவிக்கொண்டான். இதற்குள் பலாத்கார யுத்தத்திலிருந்து மீண்ட கங்கை நாச்சி ஓடோடி சென்று மேலாடியை எடுத்து போர்த்தி கொண்டு நிற்கிறாள். நிற்க முடியவில்லை. உடல் முழுவதும் ஒரே உதறல். அவளது கரங்கள் குதிரை மீது அமர்ந்து நெருப்பு கோலமாக காட்சி தரும் வீரனை கை கூப்புகின்றன. கண்களில் மருட்சி நிறைந்த படபடப்பு. ஓ, கண்களா அவை? கவிதை நய ஒளிகள். அந்த ஒரு கண கவனிப்பில் அயர்ந்து போன நிலையில் ஆளாகிவிட்ட நாராயண தேவனை நோக்கி வாளை வீசினான் மலையப்பன். தனது தலைவனுக்கு வருகின்ற ஆபத்தை உணர்ந்த குதிரை ஓ என்று கனைத்து முன்னங்கால்களை தூக்கி சிலிர்த்து உதைக்க மலையப்பன் மண் சுவர் ஓரமாக போய் விழுந்தான். விழுந்த அடுத்த கணம் வாளை தூக்கி கொண்டு பாயவும் செய்தான். மலையப்பா! குடிசையே புயற்காற்றில் பீய்த்து கொண்டு பறப்பது போல நாராயத்தேவனின் பெருங்குரல் கேட்டது. தனது பெயரை சொல்லி அழைக்கவே பெரிதாக அரண்டு போனான் ஒற்றர் தலைவன் மலையப்பன். யார் இந்த புதியவன்? தனது பெயரை சொல்லி அழைக்கிறானே, தன்னை நன்கு அறிந்தவனாகத்தான் இருக்க வேண்டும். பலே, நாராயணத்தேவன்! புனைவடிவம் மிக மிக கச்சிதம். வெளியில் அதுவரை கேட்ட வாட்போர் சத்தம் நிற்கிறது. கோப கொந்தளிப்பாக சொற்கள் பொறி பறக்கின்றன. வேலுத்துறையின் குரல்தான் அது. புரவியை விட்டு கீழே இறங்கிய நாராயணத்தேவன், முட்டாளே, உன்னை ஒற்றறிய அனுப்பினார்களா? ஊர் பெண்களை தூக்கி வந்து கற்பழிப்பு காட்சி நடத்த பணித்தார்களா? மறவர் சீமைக்கே மாசு தேடிவிட்ட மடையனே என்றான்.
மலையப்பனின் கோபம் மண்டையை தாக்கியது. உள்ளே எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் எண்ணெய் தீர்ந்ததால் அடங்கி கொண்டிருந்தது. அடக்க வந்த ஆசையை தடுக்க வந்ததோடு அல்லாமல் ஆணவமாகவும் இந்த புதியவன் பேசுகிறானே என்று எண்ணுகையில் தீப்பந்தம் மலையப்பன் கண்களில் எண்ணெய் வார்த்து எரிய தொடங்கியது. ஏய், நீ யார்? என்னை பார்த்து முட்டாள் என்கிறாய், மடையன் என்கிறாய், நீ யாரடா? மலையப்பன் இவ்வாறு விழித்த அடுத்த கணம் சரீலென்று உள்ளே பாய்ந்த வேலுத்துறை மலையப்பன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். வேலு அண்ணே என்று அலறிய மலையப்பன் குத்தின் வேகம் தாங்காத குனிய குனிந்த முதுகில் இரு கரங்களையும் மேலே தூக்கி ஓங்கி மறுமுறை குத்தினான் வேலுத்துறை. அம்மா என்று அலறிய வண்ணம் கீழே சாய்ந்தான் மலையப்பன். மீண்டும் ஒரு உதை. வேலு அண்ணா, விட்டுடுங்க, என்னை ஒன்றும் செய்யாதீங்க என்று கதறினான் மலையப்பன். ஓ, தங்களுக்கு பாதுகாப்பு கிடைத்துவிட்டது என்கின்ற மகிழ்ச்சியில் நடுக்கம் நீங்கி விழி மலர்த்தி கவனிக்கிறாள் கங்கை நாச்சி. அந்த அழகு திருமேனியை முதன் முறையாக கவனிக்கிறான் வேலுத்துறை. அவளும் அவனுக்கு கரம் கூப்பி நன்றி தெரிவிக்கிறாள். யார் இந்த பெண் என்று எண்ணியவன், ஏண்டா மறவர் சீமையில் பிறந்தவனா நீ? இல்லை மறவனுக்குத்தான் பிறந்தாயா? மதுரையில் ஒற்றறிய அனுப்பினால் இது என்னடா அசிங்கத்தனம்? இதைத்தான் இங்கே தினமும் செய்கிறீர்களா? இல்லைங்க வேலு அண்ணே, சத்தியமா இல்லை. நம்ம மறவருங்களை பத்தி திருமலை நாயக்க பூபதி மதியாத்தனமா பேசியிருக்கிறாரு. நாங்க கேள்விப்பட்டோம், பழிவாங்க இந்த காரியம் செய்தோம். இதுக்காக வீடு வீடா புகுந்து பெண்களை கொள்ளையடித்து கொண்டு வர சொல்கிறதா? சாமி சத்தியமா நாங்க அப்படி நினைச்சது கூட இல்ல. இவ திருமலை பூபதியின் குமாரி, அதனாலதான் கோயிலுக்கு வந்திருந்தப்போ தந்திரமா கடத்திக்கிட்டு வந்துட்டோம். என்ன, திருமலை பூபதியின் குமாரியா? நாராயணதேவன் கவனிக்கிறான். அவனை தொடர்ந்து வேலுத்துறையும் கவனித்தான். திருமலை பூபதியின் குமாரி, பெயர்? நாராயணதேவனின் குரலில் கனத்த கம்பீரம் தெரிகிறது. நீ யார் என்னை கேட்க என்பது மாதிரி பார்க்கிறான் மலையப்பன். கேட்பது காதில் விழவில்லை. வேலுத்துறையின் அதட்டல் கேட்டது. இவன் யாரு என்னை கேட்க வேலு அண்ணே? சொல்லி முடித்த மறுகணம் பளீர் என்று கண்களில் மின்னல் பூக்க அறை விழுந்தது. அரைந்த அதே வேகத்தில் தனது தாடியையும் கனத்த மீசையையும் பீய்த்து தேஜோமயமான அரும்பு மீசையுடன் கூடிய முகத்தை நாராயணதேவன் காட்ட, அடுத்த கணம் அந்த குடிசைக்குள் இன்னொரு புயல் புகுந்தது போல அதிர்ச்சிக்கான கத்துகிறான் மலையப்பன். இளைய சேதுராஜா! உடம்பே வெட்டுண்டது போல துடிப்பு கண்ட மலையப்பன் துள்ளி நெட்டங்கமாக தரையில் விழுந்து நாராயண தேவனின் கால்களை பற்றி கொண்டான். என்னை மன்னிச்சிருங்க சின்னராஜா, என்னை மன்னிச்சிருங்க சின்னராஜா என்று அலறுகிறான். எழுந்திரு. இன்னும் நாராயண தேவனின் குரலில் சினம் அமைதி பெறவில்லை. கங்கை நாச்சி நாராயண தேவனை கவனிக்கிறாள். ஓ, சேது நாட்டின் இளவரசர் ரகுநாத சேதுபதியா? நாராயண தேவ சேதுபதியா?
ரகுநாத சேதுபதி சற்று வயது மிக்கவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் ஒருவேளை நாராயண தேவ சேதுபதியோ? கங்கை நாச்சி வியக்க வியக்க நோக்குகிறாள். இவர்களது அன்னையார் பெயரைத்தானே அப்பா தனக்கு வைத்திருக்கிறார். கங்கை நாச்சியை கவனித்த நாராயண தேவன், நாயக்க இளவரசியே, இந்த மடையர்கள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பது தங்களுக்கே புரியாததால் தவறு செய்துவிட்டார்கள். இவர்களுக்காக எங்கள் மறவர் சீமை சார்பில் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறேன் என்றான். பரவாயில்லை என்று சொல்லவும் மேலும் ஏதோ சொல்லவும் தான் கங்கை நாச்சி வாய் திறந்தாள். அவளால் பேச முடியவில்லை. மாறாக புன்முறுவல் பூத்து தலை குனிந்து கொண்டாள். உன் பெயர்? நாராயணத்தேவன் கேட்கிறான். குனிந்த தலை நிமிராது சொன்னால் உங்கள் தாயின் பெயர் என்று. ஆயிரம் மின்னல்கள் தாக்கியது போன்ற பிரமையுடன் மலைத்து போனான் நாராயணத்தேவன். வேலுத்துறையோ கங்கை நாச்சியார் என்று மனதுக்குள் முணுமுணுத்துக் கொள்கிறான். வெகு நேரத்துக்கு வெகு நேரமாக பதில் வராததால் குனிந்த தலையை நிமிர்ந்து நோக்குகிறாள் கங்கை நாச்சி. ஓ கங்கை நாச்சி! நாராயண தேவன் மனதில் மந்திர முனகல். என்ன அழகு, கொள்ளை அழகு! வடுக குலத்துக்கே அழகு வரப்பிரசாதம் என்று கேள்விப்பட்டது எத்துணைக்கு உண்மை. தூரிகை தொடாத வண்ண ஓவியம், வானத்தை தொட்டு பார்க்காத முழு நிலவு, முற்றுமாய் கண்மூடி மோன தவமிருந்து கற்பனையில் சுற்றி சுற்றி வந்தாலும் சொற்களுக்கு கட்டுப்படாத சுந்தர திருமேனி கங்கை நாச்சி. நெஞ்சில் தடம் பதித்து நினைவுகளை கொள்ளை கொண்டு என் பிரியமானவளே, நித்தம் நித்தம் அலை புரண்டாய், நேரில் காண தூண்டிவிட்டாய், நினைவின் சுவாசத்துடன் நேர்முகமாக நிற்கிறாய். ஏன் இவர் இவ்வாறு மலைத்து கவனிக்க வேண்டும்? கங்கை நாச்சிக்கு புரியவில்லை. நான் ஒன்றும் தவறு செய்யவில்லையே. கங்கை நாச்சியின் நாவில் பொடி நடுக்கம். நாராயண தேவன் நாவு இப்போதுதான் அசைகிறது. நான் தான் தவறு செய்து, இல்லை, நாங்கள் தான் தவறு செய்துவிட்டோம். நல்ல காரியத்தை நாடி வருகின்ற போது எங்கள் ஒற்று வீரர்கள் அதனை சிதறடித்து விட்டார்கள். அரண்மனையில் சந்திப்பேன் என்று நினைத்தேன். அடிவயிறு புண்படுகிற நிலையில் அர்த்தமற்ற இடத்தில் சந்தித்து விட்டேன். கங்கை நாச்சி, எங்களை மன்னிக்கிறாயோ இல்லையோ, என்னை மன்னிப்பாயா? பெரிய வார்த்தைகள் சொல்கிறீர்கள். மறவரின் மண்ணென்றால் தமிழகமே மருளுமே. நீங்களா மன்னிப்பு கேட்பது? இது என் விதி என்றாள். அந்த விதியை நான் வாழ்த்துகிறேன். ஆனால் அது இவ்வாறு சந்திக்க வைத்திருக்க கூடாது என்று கூறிய நாராயணதேவன் ஆத்திரம் பொங்கி எழ வாளை ஓங்கி மலையப்பனின் வயிற்றில் சொருகி இழுத்தான். ஓ என்ற அலறலுடன் தரையில் சாய்ந்தான் மலையப்பன். கங்கை நாச்சியின் பேரில் இவன் கரம் பட்டுவிட்டது. மானபங்கம் செய்ததற்கு இவனுக்கு மரண தண்டனை. அந்த சமயத்தில் தொலை தூரத்தில் பல நூறு குதிரைகள் ஓடி வருகின்ற குளம்படி சத்தம் கேட்டது. ஆ, திருமலை நாயக்க பூபதிக்கு செய்தி தெரிந்து வீரர்களை ஏவி இருக்கிறார் போலும். கங்கை நாச்சி, உனது வீரர்கள் உன்னையும் உன் தோழிகளையும் விட்டு செல்லலாமா, இட்டு செல்லலாமா?
யோசிக்கிறாள் கங்கை நாச்சி. சில கணங்கள்தான். விட்டு சென்றாலும் ஒன்றுதான், இட்டு சென்றாலும் ஒன்றுதான். தனித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வருவோம். இட்டு செல்லுங்கள். மகிழ்ச்சி. ஒப்புக்கொண்டதற்கு பெருத்த மகிழ்ச்சி. அடுத்த கணமே பல்லக்குகளை போட்டுவிட்டு அனைத்து குதிரைகளும் வாயு வேகம் மனோவேகமாக பறந்தன. சற்றைக்கெல்லாம் நாயக்க வீரர்கள் அந்த இடத்தை அடைந்து பல்லக்குகளை கண்டதும் குதிரைகளை நிறுத்திவிட்டு ஆராய்கிறார்கள். குதிரையை விட்டு இறங்கிய குமாரமுத்து நாயக்கர், திருமலை நாயக்கரின் இளவல், குடிசைக்குள் ஓடோடி சென்று கவனிக்கிறார். அங்கே மங்கலான தீப்பந்த ஒளியில் ஒருவன் பிணமாக இருப்பதையும் கவனிக்கிறார். யார் அவன் என்று காலால் அவனை உருட்ட லேசான சத்தம். உயிர் இருக்கிறது. தீப்பந்தத்தை பிடுங்கி வந்து அருகில் அமர்ந்து கவனிக்கிறார். மலையப்பன் மெல்ல கண் திறந்தான். தட்டு தடுமாறி பேசினான். சின்னத்துரையா, இளையராணி கங்கை நாச்சியை இளைய சேதுபதி நாராயணதேவர் கடத்தி சென்றிருக்கிறார். என்னை அவர்கள் பேச முடியவில்லை. தன்னை அகாரணமாக கொலை செய்த நாராயணதேவனை பழிவாங்க ஆண்டவன் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தேடி தந்துவிட்டான் என்கின்ற எதிர்பாராத மகிழ்ச்சியுடன் மலையப்பன் உயிர் பிரிந்தது. சேதுபதி என்ற மூர்க்கத்தனமான மன இரைச்சலுடன் வாளை உருவிக்கொண்டு எழுந்தார் மதுரை மக்களால் சின்னத்துரை என்று அழைக்கப்படும் குமாரமுத்து நாயக்கர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.